வணக்கம் உறவுகளை, இன்றைய கிறிஸ்டினூடாக நாங்கள் பார்க்க போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கத்திக்குச்சி கோயில் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், அனுராதபுரம் மாவட்டத்தில் வந்து ராஜாங்கனை மற்றும் கிரிபாவ பிரதேசங்களுக்குள்ள வந்து அனுராதபுரம் குருநாகல் பதனிய வீதியில் வந்து அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் இந்த கத்திக்குச்சி ஆலயம். இந்த அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இந்த கல் பகோடா வலையமைப்பு தேவநம்பிய திஷ மன்னன் காலத்தில் வந்து கட்டப்பட்டது. இது ஒரு அழகான குளங்கள், பசுமையான பசுமை மற்றும் இயற்கை பாறை அமைப்புகளுக்கு மத்தியில் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். இது தனது தலையை இங்கு கொடுத்ததாகவும் வந்து கூறப்படும் மன்னர் வந்து சிறிசங்க போவுடன் வந்து தொடர்புடையது அப்படின்னு கூட சொல்லலாம். வரலாற்று குறிப்புகளின்படி ஒரு காலத்தில் வந்து அனுராதபுரத்தை வந்து ஆண்ட மன்னன் சிறிசங்கப்போ தனது அரசை வந்து விட்டு வெளியேறி வந்து இந்த கத்துக்குச்சி கோயிலில் வந்து தியானம் செய்தாராம். அவ்வழியாக வந்து சென்ற ஏழை ஒருவரிடம் வந்து அரசன் தன் தலையை வந்து கொடுத்ததாகவும், அந்த தலையை வந்து அரசனின் சகோதரன் வந்து கோத்தாபாயவிடம் வந்து எடுத்து சென்றதாகவும் கதை கூறுகின்றது. தொல்பொருள் சான்றுகள் இந்த தலத்தை வந்து மன்னார் சிறிசங்க போவுடன் வந்து தொடர்பு படுத்துவதை வந்து அது ஆதரிக்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே ஒரு வடடேஜ் மற்றும் ஒரு போதி மரத்துடன் வந்து ஒரு தூபி வந்து இங்கு நிறுவப்பட்டதை வந்து குறிக்கின்றது. கிறிஸ்துக்கு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிறிஸ்துக்கு பின் 10ஆம் நூற்றாண்டு வரை வந்து இந்த கத்திக்குச்சி கோயில் வந்து செயலில் வந்து பௌத்த தலமாக இருந்ததாக வந்து பதிவுகள் மற்றும் தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் வந்து தெரிவிக்கின்றது. சூரியன் அல்லது சந்திரனால் வந்து ஒருபோதும் வந்து பாதிக்கப்படாத ஒரு பாறையின் மீது வந்து ஒரு குளம் ஒதுக்கப்பட்ட பாவை போன்ற ஒரு கல்பொறி கோவிலில் மற்றும் பொதிக்கார ஆகியவை வந்து குறிப்பிடத்தக்க ஒரு தொல்பொருள் அம்சங்களாகும். இந்த கூற்றுக்கள் தலத்தின் வரலாற்று மற்றும் மத முக்கியத்துவத்தை வந்து எடுத்து காட்டுகின்றது அப்படின்னு சொல்லலாம். அனுராதபுரத்தில் வந்து பார்க்க வேண்டிய பல இடங்களில் வந்து கத்திக்குச்சி கோயிலும் வந்து அதன் வளமையான வரலாறு மற்றும் மன்னர் ஸ்ரீசங்கப்போவையை வந்து சுற்றியுள்ள புராண கதைகளுக்காக வந்து தனித்து நிற்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தலத்தின் இயற்கை அழகும் மற்றும் தொல்பொருள் அதிசயங்களும் இதை ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு இடமாக வந்து ஆக்குகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய நாங்கள் கிறிஸ்டியனூடாக ஒரு சிறிய ஒரு காணொலியாக வந்து கத்திக்குச்சி கோயிலை பற்றி பார்த்திருந்தோம். இதனுடைய வரலாறு வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு காணொலியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.